ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik வந்து அவங்கள பற்றிய உண்மைகள் எல்லாத்தையுமே சாமுண்டீஸ்வரி கிட்ட போட்டு உடைச்சிடுறாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் சந்திராவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன சொல்றீங்க? ஆமா அத்தை, நான் சொல்றது எல்லாமே சத்தியம் அப்படின்னது. சி, நம்பிக்கை துரோகி, உன்னை போய் நான் எத்தனை நாளா நம்பிட்டு இருந்துட்டேனே அப்படின்னு போதும். அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க? நாலு அடி அடிச்சு அவனை வீட்டை விட்டு துரத்துவன்னு பார்த்தா இப்படி பேசிட்டு இருக்க. இங்க பாரு சந்திரா, நீ தேவையில்லாம பேசாத அப்படின்னு ராஜராஜா சொன்னதும், அக்கா எத்தனை வாட்டி சொல்லியிருப்பேன், ஆனா என் கதையை நீ நம்பினியா? நீ நம்பாம விட்டுட்ட. என்ன பேச்சுவார்த்தை வேண்டி கிடக்கு? இவனை முதல்ல வீட்டை விட்டு விரட்டி அடிக்கா அப்படின்னு போது, ஏய் கொஞ்சம் அமைதியா இருக்கியா நீ? ஏய் டிரைவர், இங்க பாரு, இதுக்கப்புறமா இந்த வீட்டுல மருமகனா இருக்கிற தகுதி உனக்கு கிடையாது. இங்க பாரு, உன்னை அடிச்சு துரத்துறதுக்குள்ள ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு போதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் சொல்றத கேளுமா. இங்க பாருங்க, இந்த விஷயத்துல நான் யார் பேச்சையும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை, மரியாதையா சொல்றேன். நீ வீட்டை விட்டு போறியா இல்ல அடிச்சு துரத்தவா அப்படின்னு போதும் Karthik வந்து கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. உடனே ரேவதி கார்த்தியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எங்க எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு போதும் ரேவதி விடு அப்படிங்கிறாங்க நம்ம கார்த்தி. அப்படின்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி, ரேவதி நீ என்ன பைத்தியமா என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, இத்தனை நாளா நம்மளை ஏமாத்தி முட்டாளாக்கி இருக்கான். அவன் கூட அவன் வீட்டை விட்டு வெளியில போறதுதான் சரி. ஆமா, அவன் கையை எதுக்கு நீ பிடிக்கிற? இங்க பாரு, இனி அவன் உனக்கு புருஷனும் இல்லை, இந்த வீட்டோட மருமகனும் இல்லை. ஏ டிரைவர் கிளம்பு அப்படின்னு போதும் போதுமா நிறுத்துங்க. ஆமா, உங்க மனசுல என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? போனா போகட்டும்னு பேசாம விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு போறீங்க. சரிம்மா, அப்படி ராஜா என்ன தப்பு பண்ணாரு? எங்க அவர் பண்ண தப்பு ஒரு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு போதும், இங்க பாத்தியாக்கா எப்படி ரேவதியையும் மயக்கி வச்சிருக்கான்னு பாத்தியா அப்படின்னு போது, சித்தி உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. இது என் அம்மாவுக்கும் என் புருஷனுக்கு இடப்பட்ட பிரச்சனை, இதுல தலையிட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து பாத்தியாக்கா எப்படி பேசுறாங்க எல்லாரும்னு பாத்தியா அப்படின்னதும், நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போட்டதும் சந்திரா அமைதி ஆயிடுறாங்க. இங்க பாருங்கம்மா, இப்போ அவர் ஒன்றும் வெறும் டிரைவர் கிடையாது, என் கழுத்துல 3 முடிச்சு போட்ட என் புருஷன். இங்க பாருங்க, அப்படி நீங்க ராஜாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதா இருந்தா நானும் ராஜா கூட வெளியில போயிட்டுறேன், இதான் என்னோட முடிவு அப்படின்னு போதும். ஓஹோ, அப்படின்னா என்னை விட உன் புருஷன் உனக்கு முக்கியமா போயிட்டான்ல, நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்த துரோகி அவன், அவன் உனக்கு முக்கியமா போயிட்டான். இத்தனை நாளா கஷ்டப்பட்டு வளர்த்து உன்னை ஆளாக்கிய இந்த அம்மா மூணாவது மனுஷி ஆயிட்டேன் அப்படித்தானேங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கேட்டதும், இங்க பாருங்கம்மா, நான் கேட்டேன்னா கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் கேட்டேனாமா? நீங்களா தான் வேணா வேணான்னு இருந்த என் மனசை கலைச்சு கார்த்தியை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அப்போ கூட நான் அவர் கூட சேர்ந்து வாழாம இருந்தேன். அப்போ கூட என்ன சேர்த்து வைக்கிறதுக்கு 1000 முயற்சியும் பண்ணீங்க. நேற்று நீங்க சொன்னவனை கல்யாணம் பண்ணு, இன்னைக்கு நீங்க வேணான்னதும் நானும் அவனை தூக்கி எறிஞ்சிடணுமா சொல்லுங்கம்மா? ஆமா, நான் மனுஷியா இல்ல கல்லாமா? உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கும் உணர்ச்சிகள் இருக்கு, நானும் ஒரு பொம்பளை தாமாங்கிற மாதிரி ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி, ஆமா என் வாழ்க்கையிலேயே நான் பண்ண தப்புன்னா இந்த துரோகியை நம்பினதுதான். அதனால என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. யார் என்ன விட்டு போனாலும் கவலை இல்லை. ஆனா இவன் இந்த வீட்டோட மருமகனா இனி இருக்கவே முடியாது, கிளம்புடா அப்படின்னு போதும். சரிம்மா, அப்போ உங்க முடிவு இதானா அப்படின்னு நம்ம ரேவதி கேட்குறாங்க. ஆமா, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும், சரிம்மா அப்போ என் முடிவையும் சொல்லிக்கிறேன். ராஜா இல்லாத வீட்டுல நான் இருக்க போறதில்ல. ஏன்னா அவர் என் புருஷம்மா, என் அம்மாவோட வளர்ப்பு எப்பவும் தப்பாக கூடாது. கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்க ராஜாவை புரிஞ்சுப்பீங்கம்மா. தாத்தா பாட்டி மேல எந்த தப்பு இல்லைன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. அப்போ பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படின்னுட்டு ரேவதி உள்ள போய் ராஜாவோட லக்கேஜையும் அவங்களோட லக்கேஜையும் வெளியில எடுத்துட்டு வந்து ராஜா வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி, ராஜராஜன் எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. அம்மா ஏற்கனவே துர்கா நம்மள விட்டு போயிட்டாமா, இன்னைக்கு ரேவதி விட்டு போனா என்னம்மா அர்த்தம்? பிளீஸ்மா இங்க பாருங்கம்மா, ராஜா இந்த வீட்டுக்காக எவ்வளவு நல்லதை பண்ணிருக்காரு. அந்த சிவனாண்டி கிட்ட இருந்து எத்தனை வாட்டி உங்களை காப்பாத்திருக்காரு. அதெல்லாம் மனசுல வச்சு அவரை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு போது, எனது மன்னிப்பா, இவனை விட அந்த சிவனாண்டி எவ்வளவோ மேல். கூடவே இருந்து துரோகம் பண்ண துரோகி இவன். எதிரிய கூட மன்னிக்கலாம், ஆனா கூடவே இருந்து முதுகுல குத்துறான் பாரு துரோகி, அவனை எக்காரணத்தை கொண்டு இந்த சாமுண்டீஸ்வரி மன்னிக்க மாட்டா. இது பாரு, இப்ப என்ன உன் புருஷன் தானே உனக்கு முக்கியம், சரி வீட்டை விட்டு கிளம்பு என்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி சொன்னதும் எல்லாரும் தடுத்து நிறுத்தியும் கேட்காம ரேவதியும் கார்த்தியும் வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா சாமுண்டீஸ்வரி நீ அவசரப்பட்டுட்ட அப்படின்னு போது, என்னது அவசரப்பட்டுட்டனா அப்படின்னா ஆரம்பத்திலேயே இவன் அந்த ராஜ சேதுபதியோட பேர் என்ன உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படித்தானேங்கிற மாதிரி கேட்டதோ, ஆமாக்கா இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து நான் சொன்னேன், ஆனா நீ என் பேச்ச கேட்டியா, இவதான் அந்த ராஜ சேதுபதியோட பேரு அப்படின்னு சொன்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி ரொம்ப கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் எவ்வளோ நம்பினேங்க, சொல்லப்போனா நான் என்ன நம்பினதை விட அவனை தான் நம்பி இருந்தேன். இப்போ என் நம்பிக்கையை சுக்கு நூறா உடைச்சிட்டான்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா நம்ம குடும்பம் சிதறி போகுதோன்னு தோணுது. நேற்று துர்கா வீட்டை விட்டு போனா இன்னைக்கு நம்ம ரேவதி வீட்டை விட்டு போயிட்டா. இப்படியே ஒவ்வொருத்தங்களா வீட்டை விட்டு போனா நீ தனி மரம் ஆகிடுவ சாமுண்டீஸ்வரிங்கிற மாதிரி ராஜராஜ சொன்னதும் பரவாயில்லைங்க, நானா என் பின்னாடி வாழ்க்கையில் நடந்ததை நான் எப்பவும் மறக்கவும் மாட்டேன், அதுக்கு காரணமானவங்களை மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி உள்ள போயிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா நடந்த அத்தனை விஷயத்தையும் சந்திரா நம்ம சிவனாண்டி டீம் கிட்ட வந்து சொன்னதும் அவங்களுக்கு சொல்லவா வேணும், சந்தோஷம் தாங்க முடியல, செம ஹாப்பி ஆகுறாங்க. என்ன சந்திரா, எனக்கு இது கனவு மாதிரி இருக்கு அப்படின்னு கிள்ளி பார்த்துக்கிறாங்க. சூப்பர் சந்திரா, இதைத்தான் எதிர்பார்த்தேன். இனி அந்த டிரைவர் பயிலால நெருங்கவே முடியாது, அந்த சாமுண்டீஸ்வரியை ஈஸியா நாம அட்டி படிச்சிடலாம்ங்கிற மாதிரி காளியம்மா டீம் வந்து திட்டம் போடுறாங்க. இல்லைங்க, அவ்வளோ ஈஸியா தரக்குறைவா நினைக்காதீங்க, அவனுக்கு அக்கா மேல பாசமும் இருக்கு, மரியாதையும் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணாலும் கண்டிப்பா அதை ஏதாச்சும் தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்ணுவான். அதனால எதுக்கு கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இங்க பாரு, அதுக்கு அந்த சாமுண்டீஸ்வரி சம்மதிக்கணுமே, அவ பக்கத்துல நிழலா இருந்தா, இப்போ தூரமா போயிட்டா. இந்த சாமுண்டீஸ்வரியை விட்டு விட்டு ஒவ்வொரு பொண்ணுங்களா போறாங்க. அடுத்தது அந்த ரோகிணியும் அவளோட அந்த கடைசி பொண்ணு தான் பாக்கி இருக்கு. அதுக்கப்புறமா அந்த சாமுண்டீஸ்வரி தனித்து நிக்கணும், தனக்கண்ணு யாரும் இல்லையேன்னு தவிக்கணும். அதுக்கப்புறமா அவ கதையை நாம முடிச்சு நாம ராஜ்யத்தை ஆள வேண்டியதுதான்ங்கிற மாதிரி இந்த டீம் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம துர்கா இருக்கிற நம்ம பாட்டி வீட்டுக்கே இவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து தீபா டிடெக்டிவ் தீபாவை வந்து Karthik பார்த்துடுறாங்க. இவன் இனி இங்க வரான் அப்படின்னு போதும் உடனே கார்த்தியும் தீபாவை பார்த்து அதிர்ச்சி ஆறாங்க. பாட்டி, இவங்க இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு போது, ஏப்பா இவங்களை முன்கூட்டியே உனக்கு தெரியுமா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. ஆமா பாட்டி, இவங்க டிடெக்டிவ் தீபா ஆச்சு, எங்க இங்க என்ன வேலைக்காரியமா இருக்கீங்க அப்படின்னு போது திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னப்பா சொல்ற Karthi, இவங்க டிடெக்டிவ் தீபாவா அப்படின்னதும், ஆமா பாட்டி. ஆமா, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? என் புருஷ ராஜ சேதுபதியோட பேரு என்ன கண்டுபிடிச்சி என் அம்மா கிட்ட போட்டு கொடுக்கவா அப்படின்னதும் தீபா வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஏய், என் பேத்து சொல்றது உண்மையாடி, சொல்லுடி அப்படின்னு பாட்டி கேட்டதும் உடனே தீபாவும் வர வழி இல்லாம, ஆமா பாட்டி, இந்த Karthi உங்க பேர் என்ன இல்லையான்னு கண்டுபிடிக்கத்தான் இப்படி ஒரு வேஷம் போட்டு வந்தான் அப்படின்னதும் பாட்டி வந்து கன்னத்திலேயே அடிக்கிறாங்க தீபாவை. குச்சி இப்படி நம்ம வச்சு களத்தறுத்துட்டியே அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து அதுக்கு அவசியமே இல்லை பாட்டி, ராஜாவே அம்மா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டாரு, அதனால அம்மா எங்களை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டாங்க பாட்டி, எங்களுக்கு வேற வழி தெரியாம தான் இங்க வந்துட்டோம், நாங்க இங்க கொஞ்ச நாளைக்கு இருக்கலாமா அப்படின்னு போதும் நம்ம பாட்டி துர்கா எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ கண்ணு, என்ன கண்ணு நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, இங்க பாரு, இதெல்லாம் உங்க வீடுடா, இது எல்லாமே சொத்து பத்து எல்லாம் உங்களோடது, இந்த பாட்டி கிட்ட கேட்டுதான் இந்த வீட்டுல இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இங்க பாருங்க தாராளமா இருக்கலாம், இந்த சாமுண்டீஸ்வரி ஏன் இப்படி பண்றா, ஒவ்வொரு பொண்ணா வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்காளே, கடைசியில தனிமரமாக போறாளே அப்படின்னு சொல்லி பாட்டி வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, இன்னும் உங்களுக்கு இங்க என்ன வேலை, கிளம்புங்க அப்படின்னு நம்ம துர்காவும் ரேவதியும் தீபாவை விரட்டி விட்டுடுறாங்க.
இங்கே பார்த்தோம்னா நம்ம Karthik ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா Karthi, சாமுண்டீஸ்வரி அவ கோபக்காரி, ஆனால் ரொம்பவே அன்பானவ. நீ அவ கூடவே இருந்து இத்தனை நாளாக அவளை ஏமாத்தி இருக்கப்பா. அந்த ஏமாற்றத்தை தான் அவளால் தாங்க முடியாம இப்படி பண்ணியிருக்கா. ஆனால் கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை தெரிஞ்சு உன்னை மனசார ஏத்துப்பாங்கிற மாதிரி சொன்னதும், அது எல்லாம் எனக்கு ஓகே பாட்டி, ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வருத்தம், நான் எப்படா வீட்டை விட்டு போவா, அத்தையை எப்படா பழி வாங்கலான்னு அந்த சந்திரா சிவனாண்டி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இப்போ வெளியில வந்தது அவங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டா அமையும் அப்படின்னு போதும். இங்க பாருப்பா, சாமுண்டீஸ்வரி சிங்க பண்ணுப்பா, அதே மாதிரி இந்த வீட்டை விட்டு வந்தா அவளுக்கும் நமக்கு தொடர்பு இல்லைன்னு ஆயிடுமா என்ன, அதனால கவலைப்படாதப்பா, அவளுக்கு ஒண்ணுனா நீ காப்பாத்துவ நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்கிற மாதிரி பாட்டி எல்லாரும் Karthik கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து பரவாயில்லையே புருஷன் தான் முக்கியம்னு கிளம்பி வந்துட்டேமா அப்படின்னு போதும். அப்படி இல்லை பாட்டி, நான் ராஜாவை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணலை, ஆனால் என் அம்மா தான் ஃபோர்ஸ் பண்ணி ராஜா வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க பண்ண விஷயத்துலேயே ஒரு படையான விஷயம் இதுதான். நேற்று கல்யாணம் பண்ண பண்ணுன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு பிரிஞ்சு போனா என்ன அர்த்தம் பாட்டி, நான் ராஜா இல்லாத வாழ்க்கையே என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கவலைப்படாத கண்ணு, கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி அவ மனசை மாத்தி உங்களை ஏத்துப்பாங்கிற மாதிரி பாட்டி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஆறுதல் சொல்றாங்க. இதோட பாட்டி.